ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சௌச்சௌவும் வெண்டைக்காயும் போட்ட சாம்பார் தான் நம்ம பார்க்க போகிறோம். சௌச்சௌ வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தி ஒரு காய் தான். என்னென்னா நீர் நிறைய இருக்கிற காயின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீரெல்லாம் வெளியே வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம வீக்லி ட்வைஸ் அதை நம்ம ஆட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் அம்மாலாம் வந்து சின்ன வயசில் வெண்டைக்காய் சாப்பிட்டா தான் மேத்ஸ் வரும் நல்லா, அதனால் நிறைய வெண்டைக்காய் சாப்பிட்ணுன்னு சொல்லி ரெகுலராக அதை கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எப்படி உங்கள் பசங்களுக்கு வெண்டைக்காயில் ரெசிபிஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெண்டைக்காயிலுமே நிறைய Health பெனிஃபிட்ஸ் இருக்குது. சில பேருக்கெலாம் கான்ஸ்டிபேஷன், அதாவது மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வெண்டைக்காவை ரெகுலராக சாப்பிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். அதே மாதிரி டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்துட்டு வெண்டைக்காவை நைட்டில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுட்டு மா ஏர்லி மார்னிங் வந்து அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா டயாபெட்டிக் நிறைய பேருக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. நிறைய பேருக்கு இந்த நீர்க்காய் வந்துட்டு ரொம்ப பிடிக்காது. ஏன்னா அது சுவையில் கம்மியாக இருக்குன்றதுனால ரொம்ப பிடிக்காது. இந்த சுரக்காய், முள்ளங்கி, அப்புறம் சவுச்சவு, அப்புறம் வந்துட்டு வெள்ளரிக்காய், இந்த மாதிரி இது இது வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்குன்றதுனால நிறைய பேர் இதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. பட் ரெகுலராக இந்த மாதிரி நீர்க்காய்கள் நம்மளுடைய சமையலில் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோன்னா நமக்கு நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர்கள்லாம் வெளியே வந்துடும். அது நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது, கிட்னிக்குமே ரொம்ப நல்லது. கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த சாம்பார் வந்து ரெண்டு வகையாக பண்ணலாம். ஒன்று, சில பேர் வந்து காய்கறியை வதக்கி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மிளகா பொடி போட்டுட்டு பருப்பையும் போட்டுட்டு சாம்பார் வைப்பாங்க. நான் வந்துட்டு காய்கறியெல்லாம் வந்து எப்பவுமே கடாயில் வதக்க மாட்டேன். நான் டைரெக்டாக வந்து தண்ணியில் போட்டுட்டு வெஜிடபிள்ஸோட வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு கொதிக்க வைப்பேன். அதுக்கப்புறமா புளி ஊற்றி சாம்பார் பொடி போட்டுட்டு பருப்பும் போட்டுட்டு சாம்பார் ஃபினிஷ் பண்ணுவேன். பட் இன்றைக்கி நான் வந்து முதல்ல எப்படி சொன்னேன்னா அந்த மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். சௌச்சௌ வந்து நம்ம வதக்கி பண்ணோன்னா அதில் இருக்க தண்ணி, சௌச்சௌவில் இருக்க தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். ஸோ வந்து அந்த சாம்பார் வந்து ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. ஆனால் சௌச்சௌவை வதக்காமல் அப்படியே தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதில் நீங்கள் சாம்பார் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி, சௌச்சௌவில் இருக்க தண்ணி வந்து சாம்பாரோட மிக்ஸ் ஆகி அது நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சாம்பார் வைப்பீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.